வணக்கம். தன்னுடைய பேச்சுக்களால் அல்லது தான் அறிவிக்கக்கூடிய விஷயங்களால் மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்துவதில் வல்லவரான, அதில் மிகப்பெரிய நாட்டம் கொண்ட உத்தரப்பிரதேச மீன்வளத்துறை அமைச்சரும் NISHAD கட்சி தலைவருமான சஞ்சய் நிஷாத் மீண்டும் அதை செய்திருக்கிறார். கான்பூர் தேகட் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் ஒன்றை பார்வையிடச் சென்ற அமைச்சர், கங்கை நதி அவர்களின் கால்களை சுத்தம் செய்ய அவர்களுடைய வீட்டு வாசலை நோக்கி வந்திருக்கிறது. கான்பூர் தேஹாத் பகுதிக்கு நிஷாத் சென்ற காணொலியை தற்போது மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. அதாவது கங்கா மாதா உங்களுடைய வீட்டிற்கு உங்களை பார்ப்பதற்காக, உங்களுடைய கால்களை கழுவுவதற்காக நேரடியாகவே உங்களுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார். இதனால் உங்களுடைய பாவமெல்லாம் போய் நீங்கள் இறக்கக்கூடிய வேளையில் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள் என்று மிக மோசமான நிலைமை புரியாத அந்த நிலைமையில் தான் தினசரி வாழ்ந்திருந்தால் அந்த பிரச்சனை அவர்களுக்கு புரிந்திருக்கும். இப்படி மக்களை கேலியும் கிண்டலும் அடித்திருக்க மாட்டார் என்று சமூக ஊடகங்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றன. கான்பூர் தேகாத் பகுதிக்கு நிஷாத் சென்ற காணொலி மிகப்பெரிய அளவில் வைரலாகிறது. அந்த காணொலியில் அமைச்சர் ஒரு குழுவினரால் சூழப்பட்டிருப்பதை காணலாம். அவர்களில் ஒருவரினுடைய வீட்டின் உள்ளே தண்ணீர் எவ்வளவு ஆழமாக செல்வது என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கிராமவாசிகளுடைய கவலைக்கு பதிலளித்த நிஷாத், கங்கா மையா, அதாவது கங்கா தாய், உங்கள் கால்களை சுத்தம் செய்ய உங்கள் வீட்டுக்குள் வாசலுக்கு வரை வந்திருக்கிறது. இது உங்களை நேரடியாக சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று மிக மோசமான நிலைமை புரியாத ஒரு வார்த்தையை அவர் கூறியிருக்கிறார். இருவரும் கிராமவாசிகள் மிகப்பெரிய அளவில் கடுமையாக அந்த அமைச்சரை எதிர்த்திருக்கிறார்கள். அவர்கள் வெள்ளத்தில் மூழ்கிய வீடுகளில் தங்கி கங்கை நதியின் ஆசீர்வாதங்களை பெறச் சொன்னார்கள். அதாவது நீங்கள் அமைச்சர் தானே, உங்களுக்கும் கங்கா நதியினுடைய ஆசீர்வாதம் வேண்டும் அல்லவா? நீங்கள் எங்கள் வீடுகளுக்குள் வந்து தங்கி இருந்து அந்த ஆசீர்வாதங்களை நீங்களும் பெறலாம் இல்லையா என்று அங்கிருக்கக்கூடிய மக்கள் அமைச்சருடைய பேச்சுக்கு மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பை ஏற்படுத்தும் விதமாக அல்லது கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். வெள்ளப்பெருக்கில் அந்த பிடியில் சிக்கி கங்கை மற்றும் யமுனை நதிகளின் நீர்மட்டம் உயர்ந்து பல பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் பீதியை பரப்பி வந்து கொண்டிருக்கும் வேளையில்தான் நிஷாதனுடைய இந்த கருத்து மிகப்பெரிய அளவில் கவனமாகவும் அது அனைவருடைய புருவங்களையும் உயர்த்தச் செய்திருக்கிறது. இந்த கருத்து உணர்ச்சியற்றதாக காணப்படுகிறது என்றும் சமூக ஊடகங்களில் காங்கிரஸ் கட்சி மற்றும் சமாஜ்வாதி கட்சியினர் இதை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போஸ்டுகள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் அவர்கள் போடுவதாவது, அமைச்சர் தானே லக்னோவின் ஒரு ஆடம்பரமான பகுதியில் வசிக்கிறார், கங்கையை மறந்து விடுங்கள், அவரது வீட்டு வாசலில் ஒரு வடிகால் கூட ஓடுவதில்லை, அப்படியானால் அமைச்சர் நேராக அங்கு செல்வாரா என்று ஊகிக்க வேண்டுமா என்றும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சொர்க்கத்திற்கு செல்வாரா என்கிறதை அவர் கங்கை நதி தன்னுடைய கால்களில் வீட்டுக்குள் வராமல் இருந்தால் நரகத்திற்கு நேராக சென்று விடுவாரா என்கின்ற மிக கேலியூட்டும் விதமான போஸ்டுகளை காங்கிரஸ் கட்சியினர் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோ வைரலான நிலையில் நிஷா தன்னுடைய கருத்துக்கள் லேசான துணியில் கூறப்பட்டதாக தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதாவது நான் ரொம்ப காட்டமா எல்லாம் சொல்லல, சும்மா ஜோக்குக்காக பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் நிஷாதுகளின் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு சென்றிருந்தேன். அவர்களுடன் உரையாடும் போது மிகப்பெரிய அளவில் சொர்க்கத்தை நோக்கி தொலைதூர இடங்களில் இருந்து மக்கள் கங்கையில் புனித நீராட வருகிறார்கள் என்று சொன்னேன். ஆனால் இங்கு கங்கா மாதா அவருடைய வீட்டு வாசலில் இருந்து வந்திருக்கிறார் என்றும் அமைச்சர் கூறியதாக செய்தியாளர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். காங்கிரஸ் கட்சியை தவிர சமாஜ்வாதி கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் சர்வேந்திர விக்ரம் சிங்கும் நிஷாதனுடைய இந்த பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழும் கள யதார்த்தம் மற்றும் நிலைமை தெரிந்திருந்தால் இதே போன்று பேசுவாரா என்ற கேள்விகளும், மாநில அரசு மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதை தவறிவிட்டது, மேலும் அதன் அமைச்சர்கள் புகைப்படம் எடுக்க வாய்ப்புகளை தேடுகிறார்கள் என்றும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். வெள்ள பாதிப்பை வைத்து மிகப்பெரிய அளவில் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம், இந்த உத்தரப்பிரதேச அரசாங்கம் என்பதும் இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. யோகி ஆட்சியில் மிகப்பெரிய அளவில் சொர்க்கமே இருந்தது போல் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தவர்கள் வெள்ளப்பெருக்கு வந்ததும் தற்போது குறை கூற ஆரம்பித்து விட்டார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.